சாப்பாட்டுக்கு பெருசாக இந்த சைட் டிஷ்லாம் வேண்டாம், ஜஸ்ட் இந்த ஊறுகாய் இருந்தாலே போதும், ஃபுல்ஃபில்டாக சாப்பிட்டு முடிச்சிருவேன் அப்படின்றவங்க ஒரு அட்டண்டன்ஸை போடுங்க. அம்மாச்சி ஸ்டைலில் நார்த்தங்காய் ஊறுகாய் அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் ஹாஸ்டல்ஸில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை அம்மாவுக்கு ஷேர் பண்ணி செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். நார்த்தங்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஊர்லேருந்து அக்கா வரும்போது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் போட்டு எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி பானையில் போட்டு கட் பண்ணி உப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சு ஒரு 5 டேஸ்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். வெயிலில் அப்பப்போ காய வைக்கணும். ஒரு பேன் நல்லா ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போது உங்கள் மனசு போல் தாராளமாக எண்ணெய் ஊற்றி கடுகு ஊற வச்சுருந்தா நார்த்தங்காய் சேர்த்துட்டு கூட வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்தா கடுகு வெந்தய பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். எக்ஸாக்டாக ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபைனலாக அம்மாச்சி ஊறுகாய் செஞ்சதுக்கப்புறம் அந்த கடாயிலே போட்டு சுடு சாப்பாட்டை இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.